பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, நமக்கு தெரியாமல் நமக்கு கிடைத்த ஆசீர்வாதம் என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் சிறிது நேரம் நாம் தியானிப்போம். நிறைய சூழ்நிலையில் கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறதான நாம் ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்பட்டவர்களாக, தேவனை அறிந்தவர்களாக, கிறிஸ்துவ நிமித்தம் நமக்கு கிடை ஆசீர்வாதத்தை உணர முடியாதபடி நம்ம அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளாதது போல, நாம் ரட்சிக்கப்படாதது போல, நாம் கைவிடப்பட்டவர்களைப் போல நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, காலப்போக்கிலே தொய்ந்து போகிறதான அந்த விசுவாசம், காலப்போக்கில் ஆர்வம் குன்றி போகிறதான அந்த எண்ணங்கள், அந்த சிந்தைகள் நம்ம என்ன பண்ணுறதுன்னா அதுபடி அது தடுத்து நிறுத்துகிறதா இருக்கிறது. தேவன் அனைவருக்கும் அவர் நல்ல ஆசீர்வாதங்களை அவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். வேதத்தில் நாம் பார்க்க போனால் மத்தேயு 7ஆம் அதிகாரத்தில் 16ஆம் வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது, ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுவர்களுக்கு நன்மையானவர்களை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? பிரியமானவர்களே, தேவன் நமக்கு நல்ல ஈவுகளை எப்பொழுதுமே அவர் கொடுக்க அறிந்திருக்கிறார். இந்த நாளிலே அதை பெற்றுக்கொண்டும் அதை பற்றி உணராதவர்களாக நாம் காணப்படுகிறவர்களாக இருக்கிறோம். தேவனுடைய ஆசீர்வாதமானது நமக்கு எப்பொழுதுமே அது கடந்து வருகிறதா இருக்கிறது. ஏசாயா 41:10-16 வரைக்கும் நாம் வாசிக்கும் பொழுது, நீ பயப்படாதே, நான் உன்னோடே இருக்கிறேன், திகையாதே உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், நீதியின் வலதுகரத்தில் நான் உன்னை தாங்குவேன். இதோ உன்மேல் எரிச்சலாயிருக்கிற யாவும் வெட்கி இகழ்ச்சி அடைவார்கள், உன்னோடே வழக்காடுகள் நாசமாகி ஒன்றுமில்லாமற் போவார்கள். உன்னோடே போராடுபவர்களை தேடியும் காணாதிருப்பாய், உன்னோடே யுத்தம் பண்ணின மனுஷர்கள் ஒன்றுமில்லாமல் இல்பொருளாவார்கள். உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலதுகையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய மீட்பர் இருக்கிறார். இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையான பற்களும் உள்ள எந்திரமாக்குவேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பிடுவாய். அவைகளை தூற்றுவாய். அப்பொழுது காற்று அவைகளை கொண்டு போய் சுழல் காற்று அவைகளை பற்கடிக்கும். நீயோ கர்த்தருக்குள்ளே களி கூர்ந்து இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள்ளே மேன்மை பாராட்டி கொண்டிருப்பாய். சிறுமையும் எளிமையானவர்கள் தண்ணீரை தேடி அது கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால் வரலும்போது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன். பிரியமானவர்களே, இந்த நாளில் கூட தேவன் கூட நம்மை <clears throat> இவ்விதமாக அவரை ஆசீர்வதிக்கிறவராகவும் அவர் நம்மை எப்பொழுதுமே ஆசீர்வதித்தவராகவும் அவர் காணப்படுகிறவராக இருக்கிறார். அப்போ இன்றைக்கு எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கலன்னு சொல்லி நம்ம எப்பொழுதுமே புலம்பி தவிக்கலாக இருக்கிறோம். ஆசீர்வாதம் நமக்கு ஏற்கனவே கிடைத்து விட்டது. ஆனால் அதை நாம் உணர முடியாதபடி நம்ம என்ன பண்ணுறோம்னா பயப்படுகிறவர்களாகவும், நம்ம திரும்பி திரும்பியும் பெற்றுக்கொண்டதையே கேட்கிறவர்களாகவும், திரும்பி திரும்பியும் கையில் வைத்துக்கொண்டே அதை நாம் கேட்கிறவர்களாக இருக்கிறோம். கையில் வைத்துக்கொண்டு ஆசீர்வாதத்தை கேட்கும் பொழுது யாரொருமே அதை கொடுக்க முடியாது. ஆண்டவராகிய இயேசுவானவர் ஒரு தடவையில் அவர் என்ன பண்ணுறாருன்னா, படகில் அவர் பயணம் செய்கிறவராக இருக்கிறார். அப்படி அவர் பயணிக்கும் பொழுது அவர் சீஷர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, பயந்து, ஐயோ காற்றும் கடலும் எங்களை அமிழ்த்து போடுகிறதே, ஐயரே எங்களுக்கு உதவி செய்யணும் பொழுது இயேசுவானவர் எழுந்து அந்த காற்றையும் கடலையும் அதட்டி என்ன பண்ணுறாருன்னா, உங்கள் விசுவாசம் எங்கே என்று கேட்கிறார். அப்போ இன்றைக்கு கூட எனக்கு ஆசீர்வாதம் வேணும், ஆசீர்வாதம் வேணும்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம்? தேவனிடத்தில் கேட்கிறவர்களாக இருக்கிறோம். கையில் வைத்துக்கொண்டு ஏற்கனவே பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை நாம் கேட்பது என்பது மிகவும் ஒரு கோமாளித்தனமான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆக பிரியமானவர்களே, நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எப்பொழுது கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களில் சகல ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். எப்பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு இருக்கிறோமோ, அவருடைய இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்கள் மீட்க நாம் கழுவப்பட்டு, நாம் அந்த சபைக்குள்ளாக சேர்க்கப்பட்டு நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோமோ, தேவனை தொழுது கொள்ளக்கூடியதான தகுதி நமக்கு கிடைக்குதோ, அப்பொழுதே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக பிரியமானவர்களே, இந்த நாளிலே முதலாவது நாம் புரிந்து கொள்ள வேண்டியதான விஷயம் என்னென்னா, நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வேதத்தில் நாம் பார்க்கிறோம், மத்தேயு 5ஆம் அதிகாரத்திலிருந்து 3 வசனத்திலிருந்து நாம் தொடர்ச்சியாக நாம் வாசிக்கும் பொழுது, ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். நீதியின் மேல் பசிதாகமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். சமாதானம் பண்ணுவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். நீதி நிமித்தம் துன்பப்படுவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவிதமான தீமையான மொழிகளை உங்கள் பேர் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும். உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே. அப்போ பிரியமானவர்களே, கிறிஸ்துவ நிமித்தம் நாம் பெற்றுக்கொண்டதான ஆசீர்வாதத்தை எப்படியாக அது கிடைக்குது? நாம் ரட்சிக்கப்பட்ட பின்பு, நம்ம தேவனுடைய வார்த்தையை புரிந்து கொண்ட பின்பு, அந்த பரலோகம் எப்படி என்கிறதான் நித்திய வாழ்வுக்குள்ளாக நாம் கடந்து வந்த பிறகு இந்த மத்தேயுவில் சொல்லப்படுகிறதான அனைத்து ஆசீர்வாதங்களும் நமக்கு கிடைக்குது. We are blessed. ஆவியில் எளிமை நமக்கு இருக்கிறதுனால நமக்கு நம்ம பாக்கியவான்கள், நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். துயரப்படுகிறதுனால நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். சாந்த குணமுள்ளவர்களாக இருக்கிறபடியினாலே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அப்போ இரக்கமுள்ளவர்களாக, இருதயத்தில் சுத்தமுள்ளவர்களாக, சமாதானம் பண்ணுகிறவர்களாக, நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்களாக இருக்கிறபடியினாலே நாம் பாக்கியவான்கள். பலவிதமான விமர்சனங்கள் நம்மேல் வருகிறது, நிந்தைகளை நம்மேல் சுமத்துகிறவர்களாக இருக்கிறார்கள். அதனால் நம்ம பாக்கியவான்களாக இருக்கிறோம். இதனால் நம்ம புலம்பி தவிக்க தேவையில்லை. குருடர்களாய் நம்ம தேவனை பற்றி அறியாதவர்களாய் இருக்கும் பொழுது நம்ம புலம்பி தவிக்கலாம். ஆனால் இன்றைக்கு நம்முடைய கண்களானது திறக்கப்பட்டு இருக்கிறது. சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும். அப்போ இன்றைக்கு தேவனுடைய நாமத்து நிமித்தம் நமக்கு வருகிறதான இடர்கள், ஊழியத்து நிமித்தம் நமக்கு வருகிறதான பாடுகள் எல்லாம் அது ஒரு நாளில் நமக்கு ஆசீர்வாதத்தை அது கொடுக்கும். மாறாக அது ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறபடியினாலே இவ்விதமான ஒரு சூழ்நிலைகளானது நமக்கு கடந்து வருகிறதா இருக்கிறது. பிரியமானவர்களே, நிறைய பேர் இந்த நாளிலே நம்ம அறியாமல் நமக்கு கிடைத்ததான அந்த ஆசீர்வாதத்தை உணர முடியாதபடி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தங்களுக்கு இருக்கிறதான சிறையிருப்பில் அவர்கள் இருக்கிறார்கள். 38 வருஷமாய் அந்த பெதஸ்தா குளத்தின் அருகே இருந்ததான படுத்து கொண்டிருந்தான் அந்த மனுஷன். பக்கத்திலே அவனுக்கு ஆசீர்வாதம் ஆல்ரெடி அவனுக்கு கிடச்சிடுச்சு. ஆனால் என்ன பண்ண முடியல, அவனால் போய் அந்த குளத்தில் இறங்கி அந்த தேவதூதன் கலங்கும் பொழுது அதை அந்த அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏற்கனவே அவன் ஆசீர்வாதம் இருக்கிறதான இடத்துல தான் இருக்கிறான். பிரியமானவர்களே, நம்ம கூட நிறைய சூழ்நிலையில் நமக்கு தெரியாமல் நமக்கு கிடைத்ததான ஆசீர்வாதம் என்பது நாம் ரட்சிக்கப்பட்டு சபைக்குள்ளாக இருக்கிறோம். ஆனால் நிறைய பேர் உண்மையாக ஆவியோடு உண்மையோடும் தேவனை ஆராதிக்க முடியாத போகக்கூடியதான ஒரு சூழ்நிலை, ஒரு பதட்டம். ஐயோ சபை எப்போ முடியும், எப்போ ஆராதனை முடிப்பாங்க, இல்லை நம்ம அந்த தொழுகைக்கு போனோமா என்கிறதான பதட்டமானது நம்ம என்ன பண்ணுதுன்னா, தேவன் கொடுக்கிறதான அந்த முழுமையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டதான ஆசீர்வாதத்தை உணர முடியாதபடி நம்ம என்ன பண்ணுறதுன்னா தடுத்து நிறுத்துகிறதா இருக்கிறது. எலிசாவினுடைய வேலைக்காரன் என்ன பண்ணுனா, சுற்றி அக்னிமயமான ரதங்களும் குதிரைகளும் இருப்பதை பார்க்க முடியாதபடி அந்த மனிதனுடைய அந்த பதட்டம், அவனுடைய அந்த உலகத்தில் இருக்கிறதான அந்த பயம், ஐயோ அந்த உயிர் பயம், என்னை கொன்று போட்டுவாங்களேங்கிறதான பயமானது பதறான். போய் ஆண்டவரே எனக்கு இது மாதிரி எல்லா படையும் சூழ்ந்துருச்சு, என்ன பண்ணுறதுன்னு சொல்லும் பொழுது தேவனே உன் பார்க்கும்படியாய் உன் கண்களை திறந்தள்ளும் பொழுது அக்னிமயமான ரதங்களும் குதிரைகளும் சுற்றி இருக்கிறது. அப்போ இன்றைக்கு நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன், நான் தேவனுடைய பிள்ளையாகிவிட்டேன், எனக்கு நித்திய வாழ்வு கிடைச்சிச்சு அப்படின்ற பிறகும் நம்ம என்ன பண்ணுறோம்? ஆசீர்வாதங்களை நம்ம தேடி அலைகிறவர்களாக இருக்கிறோம். பிரியமானவர்களே, நம்ம ஆசீர்வாதங்களை தேடி அலையவில்லை, அந்த ஆசீர்வாதமே நாம் தான். ஏன்னா சுவிசேஷத்தின் மூலமாக ஒருவனை நாம் நியாயம் தீர்க்க முடியும், அக்னிக்குள்ளாக தீர்க்க முடியும். அதே சுவிசேஷத்தினாலே ஒருத்தனை என்ன பண்ணோம், பரலோகம் கொண்டு போக முடியும். அப்போது நமக்கு தெரியாமல் நமக்கு கிடைத்தான ஆசீர்வாதம் என்பது நம்ம போய் உலகமெங்கு போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிப்பது அவருடைய கிறிஸ்துவனுடைய சிஷ்யர்களுக்கு கடமையாக இருக்கிறது. அதை நம்ம என்ன பண்ணுறோம், ஏற்றுக்கொண்டிருக்கிறபடியினாலே நம்மளும் போய் உலகமெங்கும் சுவிசேஷத்தை நாம் சொல்ல வேண்டும். இது நமக்கு தெரியாமல் நமக்கு கிடைத்ததான ஆசீர்வாதம். அப்போ இந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொண்டிருப்பதை முதலாவது நாம் உணரும் பொழுதுதான் அந்த ஆசீர்வாதத்தின் முழுமையானது நமக்கு கிடைக்கும். அப்போது அந்த முழுமையான ஆசீர்வாதமானது நமக்கு கிடைத்ததை நாம் உணரும் பொழுதுதான் மற்றவர்களுக்கு அதை நாம் கொடுக்க முடியும். உதாரணமாக என் கையிலே ஒரு தீபம் இருக்கிறது. நான் என்ன பண்ணுறேன், என் கையில் தீபம் இருக்குது, எண்ணெய் இருக்குது. நான் அதை முதலாவது என் கையில் இருக்கிற தீபம் எரிகிறதை நான் உணர வேண்டும். அந்த தீபத்தை நான் வைக்கும் பொழுது என் கையில் அந்த தீபத்தினுடைய அந்த வெளிச்சத்தினுடைய அனலானது என் கையில் உணரும் பொழுதுதான், ஓ என் கையில் இது இருக்குது, நல்லா அழகாக எரியுது, நான் மற்றவர்களுக்கு என்ன பண்ண வெளிச்சத்தை நான் கொடுக்க முடியும். இதுதான் உண்மையான ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை. பிரியமானவர்களே, என் கையில் இருக்கிறதான அந்த வெளிச்சத்தை நான் உணரலை, அனலை நான் உணரலை, அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய அந்த உணர்வை நான் உணர முடியவில்லை, நான் பெற்றுக்கொண்ட அந்த ஆசீர்வாதத்தை என்னால் என்ன பண்ண உணர முடியல, என்ன எதையுமே நான் உணர முடியாதபடி நான் மறுபடியும் மறுபடியும் பெற்றுக்கொண்டதே நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் அந்த கிறிஸ்துவ வாழ்க்கையினுடைய அர்த்தம் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, இந்த நாளிலே தேவன் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். நமக்கு கிடைக்கிறதான ஆசீர்வாதங்கள் எல்லாமே நாம் ஆல்ரெடி ஏற்கனவே பெற்றுக்கொண்டதான ஆசீர்வாதங்களையே நாம் கேட்டு கேட்டு பெற்றுக்கொண்டு இருக்கிறோம். அதனாலே முதலாவது நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள், உலகத்து மக்களை காட்டிலும், இந்த உலகத்தில் இருக்கிறவர்களை காட்டிலும், மற்ற காரியங்களை காட்டிலும், நமக்கு பூதாகரமாக அற்புதமாக தெரிகிறதான எல்லா விஷயங்களை காட்டிலும் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம்மை அறியாமல், நமக்கு தெரியாமல் நமக்கு கிடைத்ததான, நாம் பெற்றுக்கொண்டதான ஆசீர்வாதம், அதை உணர முடியாதபடி நாம் பெற்றுக்கொண்டதான ஆசீர்வாதத்தை நீங்கள் உணர்ந்து பாருங்கள். எப்பொழுதுமே அந்த சந்தோஷம் உங்களுக்கு இருக்கும், எப்பொழுதுமே அந்த சமாதானம் உங்களுக்கு இருக்கும், எப்பொழுதுமே அந்த ஆசீர்வாதம் இருக்கும், எப்பொழுதுமே உங்களுடைய முகத்தில் அந்த புன்னகையானது இருக்கும். இதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். தேவன் உங்களுக்கு கிடைத்ததான அந்த ஆசீர்வாதத்தை நினைத்து அதற்காக நன்றி சொல்லி அவரை உயர்த்துங்கள். தேவன் மகிமைப்படுவார். தேவனுக்காக நாம் எப்பொழுதுமே அவருடைய சித்தத்தை செய்கிற இருதயமுள்ளவர்களாக, அவர் கொடுத்ததான ஆசீர்வாதத்தை எப்பொழுதுமே பாதுகாக்கிறவர்களாக, அதை மேன்மைப்படுத்துகிறவர்களாக நாம் இருப்போம். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.